வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்கு? ஒரு பக்கம் சமூக நீதின்னு சொல்லிட்டு நான் தான் அடுத்த முதல்வர்னு திமுக தலைவர் சொல்லிட்டு வராரு. இந்த பக்கம் எடப்பாடியார் வந்து நான் தான் முதல்வர் ஆகுவேன்னு சொல்லிட்டு வராரு. இதுல யார் முதல்வர் ஆக்குவாங்க? இதுல என்ன நிலவரம் நடந்துட்டு இருக்கு?
இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் இன்னும் தேர்தல் ஒரு ஏழு ஏழு மாதம் எட்டு மாதத்துக்குள்ள நடக்க போகுது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதை வந்து மக்கள் இன்னைக்கு ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை தேர்தலாக சந்திக்கின்ற திடத்தோடு இன்றைக்கு எங்களுடைய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு நூற்றி எழுபது தொகுதிகளில் எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மக்களை சந்தித்து வாக்காளரிடம் வாக்குகளை கேட்டார். இன்னைக்கு நூற்றி எழுபது தொகுதி, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூற்றி எழுபது தொகுதி, இன்னும் ஒரு அறுபத்தி நாலு தொகுதிகள் தான் நாங்கள் பயணப்பட வேண்டிய, மக்களை சந்திக்க வேண்டிய நிலை இருக்குது. இந்த நூற்றி எழுபது தொகுதிகளில் இன்னைக்கு பிரச்ச முதற்கட்ட பிரச்சாரத்தையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிச்சிருச்சு. இந்த நூற்றி எழுபது தொகுதிகள்லையும் முதலமைச்சர் வேட்பாளராக இவர்தான் முதலமைச்சர் என்பதை இன்றைக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னே மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க நாலரை ஆண்டுகள் எடப்பாடியாருடைய ஆட்சியும் இன்றைக்கு இந்த நாலரை ஆண்டுகள் ஸ்டாலினுடைய ஆட்சியும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. இவங்க சொன்னதை செஞ்சாங்க, இவங்க சொன்னதை எதையும் செய்யலை. ரெண்டுக்குமே வேறுபாடு இருக்கு. புரட்சி தமிழர் ஆட்சியினுடைய பலன்கள் இன்னைக்கும் மக்களுக்கு தனக்கு கிடைக்கலையன்றது மக்களுக்கு வருத்தத்தை தெரியுது. இவங்க வந்து புதுசாக எதையும் செய்யலைனாலும் ஏற்கனவே இருந்த திட்டங்களை எல்லாம் சிதைச்சிட்டாங்க, நிறுத்திட்டாங்க, கிடைக்கல. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிவகங்கையில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் பிரச்சாரம் போ சொல்ல, அதுக்கு அடுத்த நாள் காலையில் அவங்க வந்து வழக்கமாக போகிற இடங்கள்ல அங்கே இருக்கிற மக்களை சந்திக்கிறத அவர் வழக்கமாக வச்சிட்டு இருக்கார். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் மக்களோடு அவர் இன்னைக்கு பயணப்பட்டுக்கிட்டு இருக்கார் தொடர்ந்து. அப்போது அடுத்த நாள் வந்து மதுரை கீழடியில் அங்கே அந்த கீழடி ஆய்வகத்தை போய் பார்க்கறதுக்கு போனார். அந்த ஆய்வு கூடத்தை பார்த்துட்டு இருக்க சொல்ல அங்கே இருக்கிற மதுரை பாத்திமா கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் அங்கே வந்தாங்க. அவங்க வந்த வந்தப்போ அவரை பார்த்து கேட்டாங்க, அதிமுக ஆட்சி இருக்க சொல்ல புரட்சி தலைவி ஆட்சியும் சரி, அதுக்கு பிறகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியிலும் சரி, எல்லாருக்கும் மடிக்கணினி லேப்டாப் கொடுத்தாங்க. இந்த ஆட்சி வந்து நாலரை வருஷமாக அதை நிறுத்திட்டாங்க, நீங்கள் மறுபடியும் வந்தால் அதை தருவீங்களான்னு கேட்டதுக்கு அவர் உடனே கண்டிப்பாக நாங்கள் தருவோம், இந்த ஆட்சியில் வந்து தரல, ஆனாலும் நாங்கள் வந்து அதை அந்த அம்மா கொண்டு வந்த திட்டம், அந்த திட்டத்தை நாங்கள் தொடருவோம்னு சொன்னாங்க. இதுதான் மக்கள் தமிழ்நாடு முழுவதும் எதிர்பார்க்குறாங்க. போகிற இடங்கள் எல்லாம் அங்கே இருக்கின்ற தாய்மார்கள் அவங்க வந்து கே அவர்கிட்ட சொல்கிறது என்னன்னா, அதிமுக ஆட்சியில் புரட்சி தலைவி அம்மா காலத்திலையும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்திலையும் சரி, தமிழ்நாடு முழுவதும் திருமணத்தை உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. ஒரு சவரன் தங்கம் இன்னைக்கு ஒரு சவரன் தங்கம் தொண்ணூறாயிரம் தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அதனுடைய முக்கியத்துவம் அவங்களுக்கு புரியறதுனால அம்மா ஆட்சி கொண்டு வந்த அந்த திட்டத்தை உங்கள் ஆட்சியில் ஒரு சவரன் தங்கம் கொடுத்தீங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் திருமண உதவித்தொகை தந்தீங்க. இன்னைக்கு இந்த ஆட்சி வந்து அதையெல்லாம் நிறுத்திட்டாங்க, எதையுமே செய்யலை அப்படின்னு அவங்க வருத்தத்தோட சொல்ல சொல்ல, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த திட்டத்தை தொடருவோம், இதோட மணமகளுக்கு ஒரு பட்டு சேலையும் மணமகனுக்கு ஒரு பட்டு வேஷ்டியும் கூட சேர்த்து நாங்கள் தருவோம், தங்கத்தின் விலை எத்த எவ்வளோ உயர்ந்தாலும் உங்களுக்கு ஒரு சவரன் தங்கம் தாலிக்கு வந்து அம்மா கொண்டு வந்த திட்டன்றதுனால தருவேன்னு சொன்னார். அதுதான் மக்கள் கிட்ட வந்து அவ்வளோ இலகுவா எளிமையா வந்து கேட்குறாங்க, அந்த பாதிப்புகளை சொல்றாங்க, அதை வந்து தர்றாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஸ்டாலின் தன்னுடைய வாக்குறுதியில பிரதான வாக்குறுதியாக சொன்னது, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் தருவேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு தரலை. துரைமுருகன் கிட்ட கே கேட்டாங்க, நீங்கள் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு தருவேன்னு சொன்னீங்களே, ஏன் தரல அப்படின்னு கேட்க சொல்ல அவர் சொன்னார், சில்லறை மாற்றிக்கிட்டு இருக்கோம், கொண்டு வந்து தருவோன்னாரு. அது அதே மாதிரி நிதியமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் கிட்ட கேட்க சொல்ல, எங்கே காசு இருக்குது, இங்கே கஜானாவே காலியாக இருக்குது, எங்களால் தர முடியாதுன்னு சொன்னார். அப்படி இருந்த நேரத்தில் தொடர்ந்து சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக அண்ணன் எடப்பாடியார் வலியுறுத்தி, நீங்கள் இந்த சொல்லி ஏமாற்றி வாக்குகளை வாங்கி வந்திருக்கீங்களே, இதை எப்போ தருவீங்க, மக்கள் கேட்குறாங்களே, சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றுங்கன்னு சட்டமன்றத்தில் தொடர்ந்து போராடியதற்கு பிறகு இருபத்தி எட்டு மாதம் கழிச்சு ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாங்க. அது கூட எல்லாருக்கும் தருவீங்களான்னு கே கேட்டதுக்கு இல்லை, தகுதியான தாய்மார்களை தேர்ந்தெடுத்து தருவோம்னு சொல்லி இன்னைக்கு கொஞ்சம் பேருக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ கூட அவர் சொன்னார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு, நாங்கள் தகுதியான குடும்ப தலைவின்றது எதை வச்சு தேர்ந்தெடுக்கிறீங்க? ஒரு குடும்பத்துக்கு யார் தலைவின்றது அந்த குடும்பம் தான் முடிவு செய்யணும். அந்த குடும்பத்தில் வந்து இவங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றதுக்கு அரசாங்கத்துக்கு என்ன உரிமை இருக்குது, நியாயம் இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த விடுபட்டவர்களுக்கு ஒரு முப்பதாயிரம் பேருக்கு தரப்போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து அதுக்கு மனு வாங்குறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆட்சியை முடிய போது ஆறு அமாவாசையில் வீட்டுக்கு போகிற நேரத்தில் இவங்க வந்து தரப்போறேன்னு சொல்லி மறுபடியும் ஏமாத்தன்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது, இவங்க தேர்தல் நேரத்தில் சொன்னது அதுதான் இன்னைக்கு வந்து எடப்பாடியார் வந்து மிக கூட்டங்கள்லையும் மக்கள் கேட்கிற சொல்லியும் அவங்க கிட்ட தெளிவாக சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா ஆயிரம் ரூபாய் இல்லை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் தருவோம். எப்படி கொரோனா காலத்துல மக்கள் பாதிக்கப்பட்டிருந்த நேரத்துல மக்களுக்கு வருவாய் இல்லை, மக்களுக்கு வந்து எந்தவித வருமானமும் இல்லாம இருக்கிறாங்கன்றதுக்காக நாங்க அப்போ வந்து பொங்கலை கொண்டாட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தந்தமோ, அரிசி அட்டை வச்சிருக்க அத்தனை பேருக்கும் அதை தந்தமோ அதுபோல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அரிசி அட்டை வச்சிருக்க எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் தருவோம்னு சொல்லி இன்னைக்கு உத்தரவாதம் தந்திருக்காரு. இது போல ஒவ்வொரு திட்டமும் இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு புரட்சி தலைவர் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் செயல்படுத்திய மாடு வழங்குகின்ற திட்டம், ஆடு வழங்குகின்ற திட்டம், கோழி வழங்கு, இதெல்லாம் கிராமத்தினுடைய அடிப்படை பொருளாதாரத்தை மீட்டது மட்டும் இல்லாமல் அந்த இயற்கை வேளாண்மைக்கு ஒரு பாதுகாப்பை கால்நடைகள் வழியாக அதனுடைய உற்பத்தி பெருக்கம், அதை பால் உற்பத்தி பெருக்கம், இதெல்லாம் வந்து ஒரு சமுதாய புரட்சியை உருவாக்கின திட்டங்கள். இந்த திட்டங்களை எல்லாம் இந்த நாலரை வருஷமா நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு ஒரு சாதாரணமாக ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு தாய், அவங்க கணவனை இழந்தவர்கள், விதவையானவர்கள், ஆதரவற்ற நிலையில் இருக்கின்ற வறிய பெண்கள்லாம் வந்து அந்த ஒரு உதாரணத்துக்கு ஆடு வழங்கு திட்டம்னா ஒரு ஆடு நாலு ஆடு கொடுப்பாங்க. அந்த நாலு ஆட்டை அவங்க வந்து தொடர்ந்து பராமரிச்சாங்கன்னா ஒரு பண்ணையை உருவாக்குற அளவுக்கு அவங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்தது. அவங்க யாரையும் தேடி போகாம அவங்க வந்து இயற்கையாக அந்த நாலு ஆட்டை வளர்த்து அவங்க வந்து ஒரு தன்னுடைய பொருளாதார தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுகின்ற அந்த திட்டங்கள்லாம் இன்றைக்கு திமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்டது. இதையெல்லாம் மக்கள் கேட்குறாங்க. அதை கேட்க சொல்ல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வோம்னு சொல்கிறோம். எடப்பாடியார் அந்த கூட்டங்களில் உத்தரவாதம் தர்றாரு. அதனால மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் அவருடைய பேச்சில் வந்து இப்போ எல்லா இடங்கள்லையும் அவர் கேட்குற கேள்வி, எடப்பாடியார் ஆட்சியில் அறிமுகப்படுத்தப்பட்ட அம்மா மினி மினி கிளினிக் அந்த திட்டத்தில் வந்து இப்போ சாதாரணமாக வந்து அந்த திட்டத்தினுடைய பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் நகரப்பகுதிகளில் ஒரு வளர்ச்சி அடைந்த பகுதிகளில் வந்து தனியார் டாக்டர்கள் கிளினிக் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த கிளினிக்கில் உடம்பு சரியில்லைன்ற நினைக்கிறவங்க அந்த பகுதியில் இருக்கிறவங்க அங்கே போக சொல்ல அவங்க வந்து ஒரு டோக்கன் கொடுத்து உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து மரு அந்த ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு போக சொல்ல ஐநூறுரூவா கொடு, நானூறுரூவா கொடுன்னு வாங்கிப்பாங்க. அவங்க மருத்துவ கட்டணமாக அதை வாங்குவாங்க. இதை வந்து இந்த நிலை வந்து மக்களுக்கு எல்லாரும் வசதியாக வந்து நானூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்து மருத்துவம் பார்த்துக்க முடியாதுன்றதுக்காக இந்த அம்மா மினி கிளினிக் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு கிராமத்திலையும் பயன்படுத்துகிற வகையில் ஒரு கிளினிக் உருவாக்கி அந்த கிளினிக்ல காலையில் ஒன்பது மணிக்கு மருத்துவர் வருவார், மருந்தாளுநர் வருவார், மருத்துவ பணியாளர் இருப்பாங்க. அங்கே யார் வேணா போய் இலவசமாக அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதில் வந்து அவங்க தொடர் சிகிச்சை தேவைப்பட்டால் அவங்களே ஆம்புலன்ஸ் வச்சு எந்த அந்த மாவட்டத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஒரு சரியான மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு அவங்க அனுப்பிட்டு இருந்தாங்க. அவங்களே அந்த தொடர் சிகிச்சையை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த உத்தரவாதம் இருந்தது. காலையில் ஒன்பது மணிக்கு மருத்துவர் வருவார், இந்த நாள்தோறும் அங்கே இருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை தந்தது அம்மா மினி மினி கிளினிக் திட்டம். அந்த திட்டத்தை இவங்க வந்து மூடிட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் ரெண்டாயிரம் மினி கிளினிக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்தில் செயல்பாட்டில் இருக்கு. அதனால தான் அந்த திட்டத்தை இவங்க நிறுத்திட்டாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் முதலமைச்சர் ஆன உடனே அந்த கிளினிக்கை திறக்கிறது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தை நாலாயிரமாக எல்லா கிராமத்துக்கும் கொண்டு வருவேன்னு சொல்லி இன்னைக்கு உத்தரவாதம் தந்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு திட்டமும் இன்னைக்கு பசுமை வீடுகள் திட்டம், அந்த திட்டத்தில் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் வீடற்றவர்களுக்கு வீடு கட்டி தந்தாங்க. வீடு கட்டி தந்தது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான மின்சாரம் கூட சூரிய வெப்பத்தின் மூலமாக உருவாகிற மின்சாரத்தை கட்டமைப்பை உருவாக்கி அந்த திட்டம் செயல்பட்டு இன்னைக்கு அந்த திட்டம் திமுக ஆட்சி கைவிடப்பட்டிருக்கு. அதனால அந்த திட்டங்கள்லாம் மறுபடியும் செயல்பாட்டுக்கு வரும், கொண்டு வருவோம் சொல்லி எடப்பாடியார் உத்தரவாதம் தந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தீபாவளி கொண்டாடுறதை கொண்டாடுகின்ற வகையில் அவர் தீபாவளி தோறும் ஒரு நல்ல வேட்டி சேலை மக்களுக்கு வழங்கப்படும். ஏற்கனவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டம் தான் பொங்கல் தோறும் வேட்டி சேலை வழங்குகிற திட்டம். அது இன்னும் செயல்பாட்டில் இருக்குது. அது போலவே தீபாவளிக்கும் வேட்டி சேலை வழங்குவோம்னு சொல்லியிருக்காரு. இப்படி நான் இதை சொல்லிகிட்டே இருந்தேன்னா ஒரு நீண்ட தொடராக போயிடும். அதனால் இது போன்ற பல்வேறு திட்டங்கள் திமுக ஆட்சியால் முடக்கப்பட்டிருக்கிறது, நிறுத்தப்பட்டிருக்கிறது, தடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாடு முழுவதும் நீர்நிலைகள் பாதுகாக்கப்பட்டது. குடிமராமத்து திட்டத்தின் வழியாக ஒவ்வொரு ஊரில் இருக்கிற கால்வாய்கள், ஆறுகள், ஏரி, குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டு இன்றைக்கு அது புனரமைக்கப்பட்டு அதில் இருக்கிற வண்டல் மண்ணை கொண்டு அந்த விவசாய நிலங்கள் எருவாக பயன்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டது. அவங்க உரிமையோடு அந்த அவங்க ஊரில் இருக்க ஏரியிலேருந்து ஆற்றுலேருந்து அவங்க அந்த வண்டல் மண்ணை கொண்டு போய் அவங்க நிலத்தை வந்து அவங்களே சீரமைக்க முடிஞ்சுது. இந்த திட்டங்களெல்லாம் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் மாற்றுகின்ற வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது இந்த இந்த பாதிப்புகள்லாம் மக்களுக்கு தெரியுது. இந்த ஆ இந்த ஆட்சி வந்து நம்மளுக்கு நல்லது செய்யலைனாலும் இவ்வளவு அந்த ஆட்சியினுடைய நன்மைகளை கூட தடுத்துட்டாங்களே என்ற வேதனையில் மக்கள் இருக்கிறாங்க. அதனால் எப்போ தேர்தல் வந்தாலும் எடப்பாடியாரை மீண்டும் தேர்ந்தெடுக்கின்ற ஒரு எண்ணம் மக்களிடத்தில் வந்ததுனால தான் இன்றைக்கு எடப்பாடியாருடைய பயணம் ஒரு எழுச்சி பயணமாக மாறி ஒவ்வொருவரும் ஆர்வத்தோட அக்கறையோட அவர் பேசுறது, அவர் ஒன்றும் பெரிய இலக்கிய பேச்சாளரோ இல்லை பெரிய வர்ணனை பேச்சாளரோ இல்லை. அவர் சாதாரணமாக ஒரு கிராமத்து விவசாயி எப்படி மக்களிடம் பேசுவாரோ அது மாதிரி பேசுகிறாரு, பழகுறாரு, அவங்களோட அன்னோன்யமாக இருக்கிறாரு. தன்னுடைய சகோதரன், அண்ணன், தம்பி, மாமன், மச்சான் என்னோட எப்படி மக்கள் பேசுவாங்களோ அந்த மாதிரி பேசுகின்ற ஒரு நிலை இருக்கிறதுனால இன்றைக்கு ஒரு எளிய முதலமைச்சராக, ஒரு ஏழை குடியானவனாக இன்றைக்கு எடப்பாடியார் மக்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவராக இன்றைக்கு உருவாகி இருக்கிறார். அதனால எப்போ தேர்தல் வந்தாலும் எடப்பாடியார் நிச்சயம் வெற்றி பெறுவார். அவரை எதிர்க்கின்ற ஆற்றல் உள்ள தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லைன்றது தான் இப்போ கள நிலவரம் சொல்லிட்டு இருக்கு. இதை வந்து தேர்தலில் வந்து நீங்கள் நிச்சயம் பார்ப்பீங்க.
நன்றி சார்.
வணக்கம்.